எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் முருகனுக்கே. நாளைக்கு நாங்கள் திருச்செந்தூர் போகிறோம். வரீங்களா மக்களை? எல்லாரும் போவோமா? முருகர் பார்த்துட்டு வருவோமா? இப்போ இந்த பதிவு என்னன்னா ஒரு அவேர்னஸ் பதிவு. இது என்ன தெரியுதுங்களா? பெருங்காயம். நான் ஒரு அஞ்சு பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே காட்டு. இந்த பெருங்காயம் வச்சு தான், இதுதான் உண்மையிலே ஒரிஜினல் பெருங்காயம். இந்த பாருங்க, இந்த ஜவு மிட்டாய் மாதிரி இருக்கும். ஒன்று ரெண்டு காஞ்சதுன்னா அதை இது பண்ண முடியாது. இங்க பாருங்க, ஜவு மிட்டாய் மாதிரி இருக்கும், மிட்டாய் மாதிரி இருக்கும், சாக்லேட் மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க. இதை வெயில்ல வச்சு காய வச்சு ஒரு டப்பால ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். சாம்பாருக்கு, குழம்புக்கு, நம்ம ரெடி பண்ற எல்லா ப்ராடக்ட்டுக்கும் நான் இதுதாங்க போடுறோம். ஒரிஜினல் குவாலிட்டியான ப்ராடக்ட். பெருசா மார்க்கெட்ல விற்கிது பால் பெருங்காயம்னு இருக்கும், அதெல்லாம் வாங்காதீங்க, அதெல்லாம் நல்லா இருக்காது. பெருங்காய வாடை இருக்கும், ஆனா அது நல்லா இருக்காது. இதை நீங்க சாதாரண சட்டியில போட்டு வறுத்தீங்கன்னா பொறி பொறி பொறின்னு பொரியும். எண்ணெயில போட்டீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். ரசத்துக்கெல்லாம் போட்டீங்கன்னா சூப்பர் வாசனையா இருக்கும். டேஸ்ட். சாம்பாருக்கெல்லாம் நான் வந்து பருப்பு பருப்பு குழம்பு கூட்டும் போது ரெண்டு கட்டி மூணு கட்டி போடுவேன். அவ்வளோ நல்லா இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி பெருங்காயத்தை வாங்கி யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி பெருங்காயம் நல்ல பொருட்கள் யூஸ் பண்ற எங்களுடைய ஸ்ரீ ஆர்கானிக் ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணி உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற தாரக மந்திரத்துக்கு இணையா நீங்க வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்கணுங்கிறது எங்களுடைய ஆசை. வாங்குங்க ஸ்ரீ ஆர்கானிக் ப்ராடக்ட் வாங்கி பயனடைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க லைவுக்கு வாங்க, எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க நண்பர்களே. என்னை எனக்கு ஒரு ஒரு விரல் கொடுத்து எனக்கு தூக்கி விடுங்க. உங்களை மாதிரி இருக்கிற எல்லாரும் தான் எங்களுக்கு அனுசரணை பண்ணி எங்க ப்ராடக்டை வாங்கி சாப்பிட்டு, உங்க ஒரு ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா தான் அதோட குவாலிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியும் மக்களே. ஓகே மக்களே, வணக்கம் வணக்கம். சிவகாசிலேருந்து பரமேஸ்வரி. எங்களை ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ இந்த கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. என்ன வேணும் ஏது வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதோட விவரம் எல்லாமே சொல்லிடுவோம். அதுக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா உங்கள் வீடு தேடி எங்கள் ப்ராடக்ட் வரும். ஓகே, ஒத்துழைப்பு கொடுங்க நண்பர்களே.